அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் 10 மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிப்பு, 6 அமைச்சர்களின் பதவி நீக்கம். தமிழகத்தில் 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்துவிட்டது. இன்றோடு இந்தியா முழுவதும் தேர்தல் முடிகிறது. 7 கட்டமாக நடத்தப்பட்ட தேர்தலின் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதன் பின்பு மத்தியில் ஆட்சி மாற்றமோ அல்லது அதே ஆட்சியோ தொடரும். ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பின்பு தமிழகத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தொடருக்கு முன்பாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஜூலை மாதம் திமுகவினுடைய மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களினுடைய ஜாமீனும் நீதிமன்றத்திற்கு வர உள்ளது. எனவே இதற்கு முன்பு அல்லது இதற்கு பின்பாக திமுகவில் மிகப்பெரிய அமைச்சரவை மாற்றம் இருக்கும். இதேபோன்று கட்சியில் புதிய மாவட்ட செயலாளர்கள் உருவாக்கம், சரியாக செயல்படாத மாவட்ட செயலாளர்களை மாற்றுவது போன்ற நடவடிக்கைகள் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது திமுகவில் 72 மாவட்ட செயலாளர்கள் பதவி உள்ளது. இந்த 72 மாவட்ட செயலாளர்கள் பதவி என்பது தமிழகத்தில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளை 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர் வீதம் திமுகவில் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திமுகவில் தொடர்ந்து மூத்த அமைச்சர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்படுகிறது, வாரிசு அரசியலே தொடர்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது மட்டும் அல்லாமல் திமுகவின் அமைச்சர்கள் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த பகுதிகளின் குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். அதை தடுப்பதற்காகத்தான் 32 மாவட்ட செயலாளர்கள் இருந்த இடத்தில் 72 மாவட்ட செயலாளர்களாக மாற்றப்பட்டது. என்னதான் இருந்தாலும் பல மூத்த அமைச்சர்கள் அதே நிலையில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு திமுகவின் தலைமைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனை குறைக்கும் வகையிலும் நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றாத மாவட்ட செயலாளர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் பொருட்டும் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்டமாக 72 மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திமுக தற்பொழுது மேலும் அதிகப்படுத்தப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதாவது 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் வீதம் மொத்தமாக 117 மாவட்டங்களை திமுக உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதனால் புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று திமுக தலைமை நம்புகிறது. இது மட்டும் அல்லாமல் இந்த 117 மாவட்டங்களை உருவாக்கும் பட்சத்தில் அதில் அதிக அளவு இளைஞர்களுக்கு பதவி வழங்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விரும்புகிறாராம். எனவே 65 பேரையாவது புதியதாக நியமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் திமுக தலைமை உள்ளதாம். ஏற்கனவே சிறப்பாக செயல்படாத ஒரு சில மாவட்ட செயலாளர்களை நீக்கிவிட்டு புதிய மாவட்ட செயலாளர்களையும் கழக கீழ்மட்ட பொறுப்புகளில் இளைஞர் அணி பொறுப்பு, மாணவர் அணி பொறுப்புகளில் உள்ளவர்களை மாவட்ட செயலாளர்களாக மாற்றும் எண்ணத்தில் திமுக தலைமை உள்ளதாம். மாவட்ட செயலாளர்களில் பல பேரின் மீது திமுகவின் தலைமைக்கு புகார் வந்து கொண்டே உள்ளது என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் 10 மாவட்ட செயலாளர்களின் மீது அதிகப்படியான புகார்கள் குவிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான தாமோ அன்பரசன், ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் கைத்தறித்துறை அமைச்சருமான ஆர் காந்தி, விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சருமான KS Mastan, Kallakurichi தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கா கார்த்திகேயன், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் SR Sivalingam, Erode தெற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் முத்துசாமி, விருதுநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் KKSSR Ramachandran, Ramanathapuram மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் கீதா ஜீவன், கன்னியாகுமரி தெற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் மனோதங்கராஜ் போன்றோர்களின் மீது அதிகப்படியான புகார்கள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.